நாயகாரே நாயகாரே முந்தி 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 நாயகாரே நாயகாரே முருகனல்ல முருகன்
சரி.
ஆதிகரமலையாம் ஆக்கரிக்கும் வீரமலையாம் நீதி இளம்பாடி நேர்மை உள்ள மோலிப்பள்ளியே
ஆமாம். சரி.
மோலிப்பள்ளி எல்லை விட்டு எங்க அண்ணாதி என்னெல்லாம் திரும்புவண்ணா
இந்த முகம்
பாறையா செந்தில் குமாராவேலுன்னே எனக்கு அண்ணாதி செந்தில் குமாராவேலுன்னே
சாமியா செந்தில் குமாரவேலுண்டு நமக்கு நாடு செந்தில் குமாரவேலுண்டு.
சிந்தனை மேவிய ஆர்வமேலனை எனது போற்றி புகழ்ந்தவாற செந்தில் குமாராவேலுன்னே எனக்கு அண்ணாதி செந்தில் குமாராவேலுன்னே
சாமியா செந்தில் குமாரவேலுண்டு எனக்கு நாடு செந்தில் குமாரவேலுண்டு.
காக்கென்னை வருவாயே கனடானேரி வீணை தீர்க்கவி வருவாயே.
சாமியா காக்கடி வருவாயே கருடனேறி வீணை தீக்காவே வருவாயா.
தாய் வெறிய கலவத்த சீரந்தோவாரே எந்த வேலை வந்து வாரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
தாயி வெறிய கலவம் பெற்ற மாதாவே இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
மண்ணே பகுந்தோவாரே மாயானூர செல்லாண்டி இந்த வேலை வந்து வாரம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
மண்ண பகுந்தவாள மதிகாரையில் செல்லாண்டி இந்த வேளை வந்து காணம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
சேலத்துவேறி வரும் எம்மேரும் அமாயோவானே இந்த வேலை வந்து வாரையா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரையா.
இருட்டு மேல ஏறி வரு எம்பெரும் மாமாயவரு இந்த வேளை வந்து காணையா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
தலைமையில் ஏறி வரும் கத்தோவாடி வேலோவானே இந்த வேலை வந்து வாரையா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரையா.
கலமையில் ஏறி வரு கத்தார்வாடி வேளவாரு இந்த வேளை வந்து காணையா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
மாட்டு மேல் ஏறி வரும் மலாசோ கர்நாடகா இந்த வேலை வந்து வாரையா மலைய விட்டு.
எந்த பக்கம் வந்து சேரையா.
மேல ஏறி வரு மலரும் காணாத துணை இந்த வேலை வந்து அடையா கைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
பொன்னேரம் சங்கரோமே ஒரு காலத்து இந்த வேலை வந்து வாரண்ணாம். மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரண்ணாம்.
பொன்னேறு சங்காருமே பொற்காலத்தை அண்ணருகோ இந்த வேலை வந்து காணையா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லையா.
அந்நேரம் அந்த அருட்காணி நல்லாளண்டி இந்த வேலை வந்து வாரண்ணாம். மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
எங்க அண்ணருடன் பிறந்தார் காணி நல்ல இந்த வேலை வந்து ஆடம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
பொன்னேரம் சங்கரோமே பூங்கோடி நல்லாளங்கி இந்த வேலை வந்து வாரம்மா. மலைய விட்டு எந்த பக்கம் வந்து சேரம்மா.
பொன்னேறு சங்காருமே பொற்கொடியே நல்ல இந்த வேலை வந்து ஆடம்மா மலைய விட்டு எந்த பக்கம் வந்து நில்லம்மா.
இந்த பிரகாரம் தானே எங்களுக்கு ஏட்டாரே எழுங்காதே எங்க வாணி சரஸ்வதியே கூட்டாரே.
ஆமாம் தாயே
எங்களுக்கு கூட்டாரே எழுங்காதே எந்த ஏகலை வாணி கூடனாவாரே. எங்களுக்கு நாவாலே எழுங்காதே எங்க வாணி சரஸ்வதி என் சபைதனிலே. ஓதி வைத்த என் குருவை ஒரு நாளும் நான் மறகேன், வாரி வைத்த என் குருவை பலனாரே. முப்பத்தி முக்கோடி தேவரும் நாற்பத்தி எண்ணாயிரம் சீசமார்களே எந்த முகம் இருந்தாரே எங்க வீரமண தெய்வமலை இப்ப இந்த முகம் நாங்க முக்கால் வளங்கள் வந்து முடி வணங்கி சென்றாலோ உன்னை வந்து எல்லோ உன்பாவம். இந்த பிரகாரம் தானே எங்க வளநாட்டுக்காரன் வரகுண்ணா பெருங்குடியார் நித்தம் ஆயிரம் இளவரக்கு நீதியுள்ளோம். மேலைக்கு அதிபதியான வேந்தன்குல ராஜமன்னன் எங்க ஒரே நாவலக்க விளக்கு இரண்டு பேர்களும் சோழ நாட்டிலே அந்த பெண் குழந்தையை வச்சு வளர்த்தி வருகிறாங்க. அப்படி வாழ்ந்து வருகின்ற பொழுது நான் ஒரு வண்ணம் பொழுது ஒரு வேணியமாக குழந்தைகளானது வளர்ந்த வண்ணமாக இருக்கிறது. இப்படி இருக்க மன்னப்பகந்த மதக்கரை செல்லாண்டியுடைய ஆலயத்திலே அண்ணன்மார் சாமிகள் நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அறுபத்தி நாலு கலைக்கான தொண்ணூத்தி ஆறு தத்துவத்தையும் கற்றுணர்ந்து தாராள சாமிகள் தானே யானை ஏற்றம் குதிரை ஏற்றம் இன்னும் வால் பயிற்சிகள் போர் பயிற்சிகள் அபகரணம் குபகரணம் ஐம்பத்தி எட்டு சேர்க்கரணம் என்று சொல்லக்கூடிய அனைத்து வித்தைகளையும் கற்றுணர்ந்தார்.
ஆமாம் சரி ஆமாம் அடடே சரி ஆ சரி ஆமாம் சரி ஆமாம் அடடே
அப்படி கற்றுணர்கின்ற பொழுது இளமேல எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவரே அம்மா செல்லாண்டி அம்மா செல்லாண்டி மக்கமார் இருவர் ரெண்டு பேர்கள் தானே நல்லவனாகவும் வல்லவனாக இருக்கிறாங்க அம்மா.
ஆ ஆமா. அடட. சரி.
நான் உன்னை ஒன்னும் கற்றுக் கொடுக்க முடியாத என்று சொல்லி அப்ப செல்லாண்டி அம்மன் என்பது மாமாயவர் யாவர்கள் தானே அன்னமாருடைய வளர்ச்சிகளை கண்டு அப்ப தேவர் மூவர் யாவர்களும் தானே தாளம் மன்னங்கோடந்தா மன்னங்கோடந்தே வாரே தாளம் மன்னங்கோடந்தே சந்தோஷம் பூரானந்தார் பூரானந்தா மனங்கோடந்தே மனங்கோடந்தே நாட்டில் இன்பம் மனங்கோடந்தே இருவசங்க பூரானஞ்சகார் பூரானஞ்சா மனம் கூழுந்தியம்.
உண்மைதானுங்க. ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. அழகொழுந்து. ஆமா.
எங்க சந்தோஷம் போறாங்க அந்த இன்பமான
சரி. போராடஞ்சா.
அம்மா செல்லாண்டி மக்கமார்கள் தானே மூத்த குமாரன் பொன்னாமலசாமி பொறுமையாக இருக்கிறார்.
ஏனுங்க அண்ணா? அண்ணா. சரிங்க. ஆ.
ஆனா கட்டக்கிடங்காத காரணியன் கோடகடி சங்கர் தானே வேகமாக இருக்கிறான் அம்மா, முங்கோவியாக இருக்கிறான்.
அடட. ஏனுங்க அண்ணா? அப்படிங்களா?
ஆனா வித்தைகள்ல வல்லவனாக இருக்கிறான் அம்மா.
ஆ. அப்படிங்களா அண்ணா?
அதனால மக்களுக்கு நாம் எதுவும் கற்றுக் கொடுக்க முடியாது, குருவையும் மிஞ்சிய சீடனாக இருக்கிறாங்க என்று சொல்லி எம்பெருமான் வாக்கானது கொடுத்தார்.
சரிங்க. சரிங்க அண்ணா. அப்படிங்களா? ஆ. சரி.
அப்படி வாக்கானது கொடுக்கின்ற பொழுது தாமரை மக்கமார்கள் இப்படி வளமான முறையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி செல்லாண்டியம்மன் மனமகிழ்ச்சியோடு இருக்கிறாங்க.
அடட. ஆ. நல்ல முறையா வளர்றாங்க பாரு. ஆமா.
அதுபோல செல்லாண்டியம்மன் அப்போ மக்களுக்கு புளிப்பாலானது கொண்டு வந்து கொடுத்து பிள்ளைகளை தூங்க வைக்கலாம் என்று சொல்லி அப்ப செல்லாண்டியம்மன் மக்கமார்களுக்கு புளிப்பாலானது கொண்டு வந்து கொடுத்துத்தானே தங்க தொட்டிலே வளர்க்க வச்சு மக்களை தூங்க வைக்க வேணும் என்று சொல்லி செல்லாண்டியப்ப தாராட்டு பாடுறாங்க.
சரி. ஆ. சரி. ஆ. அடடே. சரி. ஆ.
நேரம்
வேளையிலே.
தாராட்டு பாடுகின்ற பொழுது மக்களுக்கு அருவி காலம் வந்துவிட்டதா, இந்த அருவி காலங்கள் வல்லியா என்பதையெல்லாம் இந்த தாராட்டு பாட்டிலே சொல்லி பார்க்கலாம் என்று சொல்லி அப்ப செல்லாண்டியம்மன் மட்டமார் இரண்டு பேரையும் தானே அம்மானைக்கு ஹரி ஹரி ராரோ.
ஆமா. சரி. ஆ. சொல்லி பார்க்கலாம். ஆமா. சரி. அடடே.